இது ரொம்ப சுலபமா இருந்துச்சு.
இதுக்கு தான் நீ என்ன கூப்பிட்டியா?
இல்ல, இன்னொன்னு கூட நீ எனக்கு செய்யணும் ஹாத்தி. ரொம்ப நன்றி ஹாத்தி.
நான் குளிக்கிறத விட்டுட்டு போய் போய் இதுக்காக இங்க வந்தேனே.
ஹாத்தி, உனக்கு என்னாச்சு? நீ ஏன் இப்படி பண்ற?
எப்பவுமே உன்னை காப்பாத்த இந்த யானவும் பக்கத்துல இருக்கும் நினைக்காத பொடி பயலே.
ரொம்ப நன்றி ஹாத்தி.
நன்றி எல்லாம் எதுக்கு? அதான் நான் வந்து உன்னை காப்பாத்திட்டேன் இல்ல?
நாம இப்ப பந்தயத்தை ஆரம்பிக்கலாம். தயாரா? ஓடலாம்.
இது சரியில்லை. மிருகங்க மனுஷங்களை விட வேகமா ஓடுதுங்க.
அது உண்மை இல்ல. ஆமைங்க அப்படி ஓடாது.
நான் தான் இந்த போட்டியில ஜெயிக்க போறேன்.
மோக்லி, அடி எதுவும் பட்டுச்சா?
இந்த இடத்துலதான் ஷேர்கான் என்ன தாக்க வந்தான். இது நான் சாப்பிடாம பாதியிலேயே விட்டுட்டு வந்துட்டேன்.
நான் அதை பார்க்கணும், எனக்கு காட்டு.
ஹேய், இத கண்டுபிடிச்சதே நான் தான்.
இது ரொம்ப அருமையா இருக்கு.
இந்த ரப்பர் மரத்துல தான் ஷேர்கான் அவன் கூர்மையான நகத்தை வச்சு கீறுனா. அதனால மரத்துல இருந்த ரப்பர் பால் வெளியே வந்து தேங்காய்க்குள்ள விழுந்து பால் ஆயிடுச்சு. நம்ம இந்த போட்டி அப்புறம் வச்சுக்கலாம் பாலா. இப்ப நம்ம புது விளையாட்டை விளையாடலாம்.
சீல், அது என்னோட பந்து. நீ எப்படி அதை எடுத்துட்டு போலாம்? ஒழுங்கா அது என்கிட்ட கொடுத்துடு.
கோவப்படாத, சீல் அத சாப்பாட்டு பொருள்னு நினைச்சிருக்கும்.
ஏய், இது என்னோடது. நான் தான் முதல்ல பார்த்தேன்.
நீங்க என் பந்தை பாத்தீங்களா?
ஆ, எந்த பந்தா பத்தி நீ சொல்ற?
அது என்னோடது. என் பந்தை நீங்க எடுத்துக்கிட்டதுக்கு இது உங்களுக்கு தேவைதான்.
இது கொஞ்சம் கூட சரியில்லை மோக்லி. இந்த பந்தை வச்சுட்டு நீ ரொம்ப தான் பண்ற. முதல்ல எங்க கிட்ட, அப்புறம் சீல் கிட்ட, இப்போ இந்த வானரங்க கிட்ட.
இந்த பந்தை யாரு தூரமா தூக்கி எறிறாங்களோ அவங்கதான் வெற்றியாளர்.
மோக்லி, இது கொஞ்சம் கூட சரியில்லை. மனுஷங்க மாதிரி எங்களுக்கு கையெல்லாம் கிடையாது.
இத நான் தான் கண்டுபிடிச்சேன். அதனால நான் சொல்றபடி தான் கேட்கணும்.
இது கொஞ்சம் கூட சரியில்லை. மிருகத்தால பந்தை வீச முடியாது.
ஆனா குரங்கு கூட்டத்தால முடியுமே. விளையாட்டுல நீ இவங்களை விட மோசமா பாலா? இப்போ நீ போடு லாலி. இப்போ பாலா எப்படி போட போறான்னு நம்ம பார்க்கலாம்.
அத கொஞ்சம் கீழே போட முடியுமா?
ஹம், பரவாயில்ல, நல்லா போட்ட பாலா. ஆ, உனக்கு ஒரு குரங்கு உதவி செஞ்சதால நான் இதை ஏத்துக்க முடியாது. இப்போ நான் எப்படி தூக்கி போட போறேன்னு பாருங்க. எப்படி வீசினா பாத்தீங்களா? அதனால உங்களை நான் ஜெயிச்சிட்டேன். இனிமே யாரும் என்கிட்ட இருந்து பந்த கேட்க கூடாது.
நாம இங்கிருந்து கிளம்பலாம் லாலி. இவனும் நமக்கு தேவையில்லை, இந்த பந்து நமக்கு தேவையில்லை.
நீங்க ரெண்டு பேரும் போய் வேற ஏதாவது வேலை இருந்தா பாருங்க. இப்ப நான் தனியா விளையாட போறேன்.
உனக்கு நான் ஒரு விளையாட்டை கத்து கொடுக்கட்டா? அது உன்ன மாதிரி மனிதர்களை வேட்டையாடுற விளையாட்டு.
ஷேர்கான், இங்க பாரு, நான் ருசியா கூட இருக்க மாட்டேன். அதுக்கப்புறம் நான் ரொம்ப நாளா குளிக்கவே இல்ல.
நீ குளிச்சாலும் குளிக்கலனாலும் அதை பத்தி எனக்கு கவலை இல்ல.
அதே மாதிரி நான் உன்னை பார்த்து பயப்படல. நான் உனக்கு ஒரு சவால் விடுறேன்.
<laughs> என்கிட்டயே சவால் விட போறியா?
ஆமா, இந்த பந்து போட்டியில நான் ஜெயிச்சிடுவேன். நீ என்கிட்ட தோத்து போயிடுவ. அதுக்கப்புறம் நீ காட்டு ராஜான்னு சொல்லிக்க முடியாது.
வேடிக்கையா இருக்கு. <laughs> எற காட்டு ராஜாவை தன் கூட போட்டிக்கு கூப்பிடுது.
நீ ஜெயிச்சுட்டா நீ என்ன சாப்பிடலாம். நீ தோத்துட்டா நீ இங்க இருந்து போயிடணும். புரியுதா?
இது கொஞ்சம் கூட சரியில்லை. அந்த பந்து வரதுக்கு முன்னாடியும் நம்ம சந்தோஷமா தானே விளையாடிட்டு இருந்தோம்.
அந்த பந்தை எனக்கு நினைவுபடுத்தாத. அவன் கூட நான் இன்னொரு முறை விளையாடணும் போல எனக்கு தோணுது.
இந்த காட்டுக்கு மட்டும் இல்லாம எல்லாத்துக்கும் நான் தான் ராஜான்றதை நிரூபிக்கிறேன்.
நீ இந்த பந்தை எங்க வீசுன? என்னால அதை பார்க்கவே முடியல.
ஏன்னா அதை நான் ரொம்ப தூரம் எரிஞ்சிட்டேன். உண்மைய சொன்னீங்க, உங்களை நான் உண்டு இல்லைன்னு ஆக்கிடுவேன். இல்ல, அது இங்கேயும் காணோம்.
மோக்லி, மோக்லி,
மரியாதையா இங்க என்ன நடந்துச்சுன்னு சொல்லுங்க.
சொல்ல மாட்டோம். நாங்க சொன்னா ஷேர்கான் எங்களை சாப்பிட்டுருவான்.
ஷேர்கானா?
வீசின இடத்தை விட இப்ப நம்ம தாண்டி வந்துட்டோம்னு நினைக்கிறேன்.
ஆமா, அது இங்கதான்.
இதோ இங்க இருக்கு, நான் கண்டுபிடிச்சிட்டேன். நான் தான் ஜெயிச்சேன் பொடி பயலே. இப்போ என்னுடைய இறைய ருசி பார்க்கிற நேரம்.
என்ன நீ ஏமாத்த முடியாது ஷேர்கான். பந்த நீ மறைச்சு வச்சிருந்த, அதுவும் நகத்துல மாட்டி இருந்தது. நீ ஏமாத்திட்ட.
அப்படியே தான் வச்சுக்க. அதுக்காக நான் எந்த கவலையும் பட போறதில்ல. எனக்கு வேண்டியதெல்லாம் என்னுடைய உணவுதான்.
முயற்சி திருவினையாக்கும் சும்மாவா சொன்னாங்க?
அந்த பந்தை நீயே வச்சுக்க ஷேர்கான், ஏன்னா நீ இன்னும் நிறைய கத்துக்க வேண்டி இருக்கு.
கவனிக்கிறா.
பாலா, லாலி, நான் உங்ககிட்ட மோசமா நடந்துகிட்டேன், இருந்தாலும் காப்பாத்துனீங்க, நன்றி.
நன்றி எல்லாம் எதுக்கு?
இப்ப அந்த பந்து இல்லாம நீ எப்படி விளையாட போற?
அது இல்லைன்னா என்ன, நம்ம விளையாட இன்னும் எனக்கு நிறைய விளையாட்டுகள் தெரியும். நம்மள முதல்ல யார் அந்த பாறை கிட்ட போறான்னு பாக்கலாமா?
ஆ?
காலையில எழுந்த உடனே கொஞ்சம் நெல்லிக்காய சாப்பிட்டா உடம்புக்கு நல்லது.
எழுந்த உடனே இப்படி ஒரு மான்குட்டி சாப்பிட கிடைக்கிறது ரொம்ப ஆச்சரியம்தான்.
ஏன் ஷேர்கான், இதை விட பெரிய மிருகத்தை உன்னால அடிக்க முடியாதா? இது ரொம்ப சின்ன மிருகமா இருக்க, உனக்கே பத்தாத, எனக்கு எப்படிப்பா பத்தம்? தெரியாம சொல்லிட்டப்பா.
என்ன இது, நான் வச்சிருந்த நெல்லிக்காயெல்லாம் தீந்து போயிடுச்சே. இப்ப நான் என்ன பண்றது?
வாழைப்பழத்தை சாப்பிடுங்க, இது ரொம்ப ருசியா இருக்கும்.
இது ருசிய பத்தின பிரச்சனை இல்ல மௌகுலி. நெல்லிக்காய் சாப்பிடுறது என்ன மாதிரி வயசான கரடிகளோட கண்ணுக்கு நல்லது.
ரொம்ப சரியா சொன்ன. உனக்கு கண்டிப்பா நெல்லிக்காய் தேவைப்படும் பலு.
சரியா சொன்ன. நான் போய் நெல்லிக்காய் பறிக்க போறேன். எனக்கு உதவி பண்றியா பக்கீரா?
ஆ, கண்டிப்பா நானும் வரேன் பல்லு.
ஹேய், அப்படின்னா நானும் வரேன்.
இல்ல வேண்டாம் மௌக்லி. நெல்லிக்காய் பறிக்க போற இடம் ஆத்துக்கு பக்கத்துல இருக்கு. அது ரொம்ப ஆபத்தான இடம். உன்ன மாதிரி சின்ன பசங்கள்லாம் அங்க வரக்கூடாது.
ஆனா நான் இப்போ சின்ன பையன் இல்ல பலு, நான் இப்போ பெரிய பையனா வளர்ந்துட்டேன்.
சொன்னா கேளு மௌக்லி, அது ரொம்ப ஆபத்தான இடம். நாங்க போயிட்டு வர வரைக்கும் நீ இங்கேயே சந்தோஷமா விளையாடிக்கிட்டு இரு.
எதுக்காக அவன்கிட்ட இப்படி பேசுற பல்லு? மோக்லி இப்ப சின்ன பையன் கிடையாது.
இனிமே நான் உன்கிட்ட முகம் கொடுத்து பேச மாட்டேன் பலு.
<laughs> விளையாட்டு பையன்.
ஏய் குள்ள நரியே, உன்னால என்னோட இறை தப்பிச்சிடுச்சு. இப்போ நீதான் எனக்கு ஒரு இறைய கொண்டு வந்தாகணும், அதுவும் இப்பவே.
அந்த ஷேர்கானுக்கு நான் போய் இற தேடணுமா? எனக்கே வேற யாராவது தான் தேடணும்.
நான் பெரிய பையனா வளர்ந்துட்டேன். நான் இப்போ சின்ன பையன் இல்ல. சின்ன பையனா?
உனக்கு உதவி தேவையா?
ஆமா கொஞ்சம். அது ஒண்ணும் இல்ல, இந்த கல் இங்க அசிங்கமா இருக்கு, அதை கீழே தள்ளிட்டா கொஞ்சம் அழகா இருக்குமேன்னு நினைச்சேன்.
அப்படியா? தள்ளிப்போ, நான் அதை கீழே தள்ளுறேன். சின்ன பையனால இதை செய்ய முடியாது பலு.
சின்ன பையனா? ஓ, ஒன்ன பையா சின்ன பையன்னு பல்லு சொன்னா?
நான் வளர்ந்துட்டேன்னு எப்படியாவது பல்லுக்கு நிரூபிச்சாகணும்.
ஏய் இரு இரு, என்ன சின்ன பையன் என் குடும்பத்துல சொன்னபோது அவங்களுக்கு நானும் இப்படித்தான் நிரூபிக்க வேண்டியிருந்தது.
அப்படியா? அதுக்கு நீ என்ன பண்ண?
அப்ப நான் ஒரு நாகப்பாம்போட முட்டையை திருடினேன்.
என்ன, நாகப்பாம்போட முட்டையா?
ஆமாப்பா, அப்படி ஒரு ஆபத்தான விஷயத்தை செஞ்ச பிறகுதான் நான் பெரியவன்னு எல்லாரும் ஒத்துக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் ஒருத்தரை என்ன சின்ன பையன் கூப்பிடுறதில்ல.
நீ திருடி நிரூபிச்சியா? ஆனா அது ரொம்ப தப்பு இல்ல?
ஓ, நீ தப்பா புரிஞ்சுக்கிட்ட. நான் அந்த பாம்பு கிட்ட இருந்து கடன் தான் வாங்கினேன், அப்புறம் கொடுத்துட்டேன்.
நான் உன்னை சொல்லவா? உன்னால எனக்கு நல்ல யோசனை கிடைச்சிருக்கு. நானும் உன்ன மாதிரியே பாம்பு முட்டையை எடுத்து காட்டுறேன்.
ஆமா, இது கூட நல்ல யோசனை தான். அது ஆத்துக்கு பக்கத்துல தான் இருக்கு. தபாக்கி, உண்மையிலேயே நீ பெரிய புத்திசாலிடா. அந்த பாம்பு கடிச்சா இவனால தாங்க முடியாது.
ஹே மோக்லி, நீ எங்க போயிட்டு இருக்க?
நாகப்பாம்பு முட்டை எடுக்க போறேன்.
என்ன நாகப்பாம்பா? நீ போகாத, இதெல்லாம் ரொம்ப தப்பு. அது ரொம்ப மோசமான பாம்பு. நானும் உன் கூட வரேனே.
இல்ல முடியாது, நான் வளர்ந்துட்டேன்னு எல்லாருக்கும் நிரூபிச்சு காட்ட போறேன்.
இப்படி செய்யறது தைரியசாலித்தானே இல்ல மோக்லி. இது ரொம்ப ஆபத்தான விஷயம்.
ஹே, நீ தேவையில்லாம குறுக்க வராத. ஷேர்கானுக்கு அவனை இரையாக்க முடிவு பண்ணிட்டேன். ஷேர்கானை பகச்சுக்க நீ விரும்ப மாட்டேன்னு நினைக்கிறேன்.
அப்படின்னா முதல்ல உன் கதையை முடிக்கிறேன்.
உன் முட்டையை நான் கடனை வாங்கலான்னு இங்க வந்தேன். கொஞ்ச நேரம் கொடுக்குறியா? நான் உனக்கு திரும்ப கொடுத்துடுறேன்.
மோக்லி, மோக்லி.
இன்னைக்கு உனக்கு என்ன சாப்பாடு ஏற்பாடு பண்ணிருக்கேன் தெரியுமா?
நீ தானே அது?
இல்ல இல்ல இல்ல, அந்த மோக்லி தான்.
மௌக்லியா? அவன் எங்க இருக்கான்?
அவன் நிச்சயமா இங்கதான் எங்காவது விழுந்து கிடப்பான். ஏன்னா பாம்பு முட்டையை எடுக்க போகும்போது பாம்பு கொத்தி அவனுக்கு விஷம் ஏறி இருக்கும். உனக்கு சாப்பாடு நிச்சயமா உண்டு.
உன்ன மாதிரி நானும் மூட்டையை கொண்டு வந்திருக்கேன்.
நீ என்னமா உயிரோட இருக்க? ஐயா ஷேர்கான், நீ இவனை உயிரோடவே சாப்பிடலாம்ப்பா.
ஷேர்கான்,
அந்த முட்டையை கீழே போட்டுரு.
இது என் கையில இருக்கிற வரைக்கும் உன்னால என்ன எதுவுமே செய்ய முடியாது ஷேர்கான்.
உன்னை கூடிய சீக்கிரத்திலேயே ஒரு வழி பண்ற பொடி பயல்.
என்ன மன்னிச்சிடு மோக்லி, இதை தவிர எனக்கு வேற வழி தெரியல. ஷேர்கானுக்கு இரையாக நான் விரும்பல, அதனால தான்.
தபாக்கி உன்னோட முட்டையை எடுத்துட்டு ஓடி போயிட்டான். நீ சமயத்துல வந்து என்னோட உயிரை காப்பாத்திட்ட ரிக்கி டிக்கி.
பரவாயில்ல இருக்கட்டும், ஆனா அடுத்த தடவை நீ நாகப்பாம்பு கிட்ட வம்பை வச்சுக்காத, புரியுதா?
நீ சொன்னது சரிதான், என்ன மன்னிச்சிடு ரிக்கி. என்னால இப்ப அந்த நாகப்பாம்பு அதோட முட்டையை இழந்து ரொம்ப தவிக்குது.
<laughs> நீ கவலைப்படாத மோக்லி, பாம்பால ரொம்ப தூரத்துக்கு மோப்பம் பிடிக்க முடியும். அதுங்க அதனோட முட்டைகளை விட்டு கொடுக்காதுங்க.
என்னோட உணவுக்கு என்ன வழி பண்ணிருக்க தபாக்கி?
கண்டிப்பா அந்த விஷப்பாம்பு இந்நேரம் மோக்லிய கொத்தி இருக்கும். உன்னோட சாப்பாடு அங்க தயாரா இருக்கும் ஷேர்கான்.
நீ சொல்றது மட்டும் நடக்கலன்னா அப்புறம் நீ தான் என்னோட உணவாயிடுவ. ஜாக்கிரதை.
அது அது இல்ல, அவசரப்பட்டு எந்த முடிவுக்கும் வந்துடாத.
ஆமா, இன்னைக்கு உன் நாள் எப்படி போச்சு மௌக்லி?
ம், நல்லா போச்சு. அது வந்து இன்னைக்கு நான் ஒரு நாகப்பாம்போட முட்டையை எடுத்துட்டு வந்துட்டேன்.
என்ன?
நான் பெரியவனாயிட்டேன்னு உனக்கு நிரூபிக்க தான் இப்படி பண்ணேன்.
என்ன சொன்ன? உன் உயிரை பணயம் வச்சு இப்படி எல்லாம் செஞ்சு நீ பெரியவனாயிட்டேன்னு காட்ட பாக்குறியா?
பல்லு, நாமளும் இப்படிதான் வளர்ந்தோம், மறந்துட்டியா? செஞ்ச தவறுகள்ல இருந்தா நல்ல படத்தை கத்துக்கிட்டோம்.
நான் செஞ்சது தப்புன்னு எனக்கு தெரியும் பல்லு, என்ன மன்னிச்சிடுங்க. இனிமே நான் இப்படி பண்ண மாட்டேன்.
சரி சரி, இனிமே ஒழுங்கா நடந்துக்க. அடுத்த தடவை நீ எங்க கூட வரலாம்.
அப்படின்னா நான் பெரியவனாயிட்டேன்னு ஒத்துக்கிறியா?
நான் அதுக்காக சொல்ல வரல. எங்க கூட வந்துட்டேன்னா நீ இப்படி சிறுபுள்ளத்தனமா நடந்துக்க மாட்டல்ல.
இவனை பாம்பு கொத்திருக்குன்னு தானே என்கிட்ட சொன்ன.
அதுக்கு என்ன பண்றது, இன்னைக்கு இல்லைன்னா இன்னொரு நாள் சாப்பிட வேண்டியதுதான். இப்ப நாம தூங்குற நேரம் வந்துடுச்சுல.
சரியா சொன்ன, நீ தூங்க வேண்டிய நேரம் வந்துடுச்சுதான்.